அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா கீழ கரைக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையுடன் எஸ் வி ஜி அஞ்சாப்படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து நெற்றி திலகமிட்டு திமிலில் சந்தனம் தெளித்து ஊரே மிஞ்சு வளவிற்கு உண்மையான வளர்ப்பு பாசம் உரித்தான வளர்ப்பு நேசம். விட்ட களம் விளங்கி வர தொட்ட களம் துளங்கி நிற்க ஒரு களம் போனால் என்ன மறுகளம் வென்றே வரும் என்று தன் குலசாமி முன்னே முன்னங்கால் வண்டியிட்டு மண்பாரி போன காலை தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போல பார்ப்போம், சாமியாகவே பார்ப்போம் என்று களம் கண்டு கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே காஞ்சிரங்குடிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிடா ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சு இருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தம் ஆனாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையுடன் எஸ் வி ஜி அஞ்சா படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தன் சாமியை தன்மனை வணங்கி வரும் வழியில் பிற சாமியை வணங்கி உடலில் வலுவேற்றி திகைப்பு போக்கி ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நமது சிறப்பான வர்ணனையை பாராட்டி உப்பூர் ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் சார்பாக பேச்சாளரை பாராட்டி ரூபாய் எழுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் உப்பூர் அவர்கள் சார்பாக கார்த்திக் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக வருடா வருடம் சிறப்பான முறையிலே வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற புத்தூர் விழா கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் திரு வினோத் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டிய புகழ் ஓங்கிட எஸ்விஜி அஞ்சா படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு
அப்ப மைக்கு எத்தடிக்குது, இப்ப சுண்டுது, கையை சுண்டுது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கவூர் ராதா தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஸ்ரீ கோட்டையா போர்வெல்ஸ் கோட்டை முத்து சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை தூக்கு கயிற்றை முத்தமிட்ட வெள்ளையன் தலையை துண்டித்த பிறகும் அருகில் செல்வதற்கு அச்சம் கொண்ட மாமன்னர் மருது பாண்டியர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள்வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நட்டு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் யமனின் பாசை கயிற்றையும் வெல்லும் பாதாளத்தையும் வெற்றும் வட கயிற்றை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
அப்போ மைக் செட்டு மைக் எத்து அடிக்குது. இப்ப சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே பாரனூர் மண்ணிலே ஆத்து அடியான் முனீஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு குலதெய்வக்காரர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த காஞ்சிரங்குடிக்கு தனி புகழ். ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை கழக செயலாளர் ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த காஞ்சிர குட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆதித்தனவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையுடன் எஸ் வி ஜி அஞ்சா படைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீவிய கொம்புகள் படபடக்க, கட்டிய ரோஜாப்பூ மணமணக்க, பூசிய சந்தனம் கம கமக்க, திமிரும் திமில்கள் சிலு சிலிர்க்க, களமோ விறு விறுக்க, காளையின் ஆட்டமோ பரபரக்க, கட்டி அணைக்க வந்த வீரர்களின் மனதோ படபடக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியாக பாரனூர் மகா சாத்தையா கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஆர் எஸ் மங்கலம் குட்டி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா, ஹலோ பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
ஹலோ ஹலோ, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
பாரம்பரி
ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மண்ணிலே ஆத்தி அடியான் முனீஸ்வரர் திடலிலே காலையும் துடி துடிக்கின்றது.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மண்ணாம் ராமநாதபுரம் சீமையிலே புண்ணிய பூமியா பாரனூர் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ ஆத்தியடி முனீஸ்வரர் கோவிலுடைய மாசி சிவராத்திரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் ஆறாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா. கீழ கரைக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிரகுடி ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கவுன்சிலர் விவேக் ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காஞ்சிரகுடி ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
நல்லா ஜோரா கைதட்டலாம். பார்வையாளர்களா ரொம்ப அமைதியா இருக்கீங்க. கக்கிட்ட
நல்ல ஜோர சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஐயாயிரம் பேர் இருக்கீங்க. நல்லா சவுண்ட் பறக்கலாம். மைக் சவுண்டே கேட்க கூடாது நீங்க கத்துற கத்துல.
சீட்டியர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி வரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை கழக செயலாளர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதர பாப் துணையுடன் எஸ் வி ஜி அஞ்சா படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
காளையும் காளையும் சிறந்த காளை, காளையும் சிறந்த காளை.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், மாட்ட விட்டுருங்க.
ஆட்ட விட்டுருங்க.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர்.